தீமைகளும் தீர்வுகளும் இந்த தொடர் நாம் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்று நான் இன்னொரு புள்ளியை உங்களுக்கு முன் வைக்க ஆசைப்படுகின்றேன். தீமைகள் பரந்து இருக்கும் தான். ஏனென்றால் அதன் பக்கம் மனதில் ஒரு ஈர்ப்பு, மனித உள்ளம் அதன் பக்கம் ஈர்க்கும் ஒரு தன்மையும் இருக்கின்றது. ஆனால் அது அனைத்தும் மூடப்பட்ட பிறகுதான் நான் மாறுவேன் என்ற சிந்தனையும் ஒரு தவறான சிந்தனை தான். உண்மையில் ஒரு மனிதன் தீமைகளிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டுமா? அவனுடைய மனம் பக்குவம் பெற வேண்டும். அவன் மனம் அதை வெறுக்க வேண்டும். ஆக அவன் நல்லவனாக நான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இருக்க வேண்டும். நான் ஒரு ஒழுக்கம் உள்ளவன், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய குடும்பம் ஒழுக்கமுள்ள குடும்பம். நான் ஒரு ஒழுக்கமுள்ள மனிதனாக, ஒரு மாணவனாக, ஒரு கணவனாக, இல்லை பெண்கள் ஒரு மனைவியாக, ஒரு தாயாக வாழ வேண்டும் என்ற சிந்தனை உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஒரே ஒரு சம்பவத்தை நான் இங்கு சொல்லுகின்றேன். ஒரு மனிதர், அமெரிக்கர், அவர் உல்லாச பயணத்துக்கு தாய்லாந்து செல்கின்றார். போற வழியிலே இன்னொரு முஸ்லிம் நாட்டிலே டிரான்சிட்டில் இருக்கும்போது, அது ரமலான் மாதம், அங்கு ஒருவர் மது குடித்துக் கொண்டிருக்கின்றார். கவனமாக பாருங்கள், ஒரு முஸ்லிம் நாடு, ஆனால் அங்கு ரமலான் மாதம் நோன்பு வைக்க வேண்டும். இவரோ நோன்பு வைக்கவில்லை. சரி, சாப்பிடுகிறாரா என்றால் மருந்து மது அருந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு பிறகு அவர் தன்னுடைய பயணத்தை தொடர்கின்றார். தாய்லாந்துக்கு செல்கின்றார். அங்கு சில நாட்கள் கழிக்கும் போது ஒரு முறை அவர் ஒரு போட்டிலே, ஒரு படகிலே அவர் சென்று கொண்டிருக்கும் போது சாப்பாடு நேரம் வருகின்றது. அந்த சாப்பாட்டு நேரம் வரும்போது தன்னுடைய சாப்பாட்டை எடுத்து படகை ஓட்டுபவரிடம் கொடுக்கும்போது அவர் சொல்லுகின்றார், இன்று நான் நோன்பாக இருக்கின்றேன், நான் இப்போது சாப்பிடக்கூடாது சொல்லுகின்றார். சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு சூழல், ஒரு முஸ்லிம் நாடு, ஒரு அரபு நாடு, ஆனால் அங்கு ஒரு மனிதன் தவறு செய்கின்றான். இங்கோ பல தீமைகள் பரவி இருந்தாலும் ஒரு ஒருவர் தன்னுடைய அந்த உள்ளத்திலே அச்சம் இருந்த காரணத்தினால், இறைவனுடைய பயம் இருந்த காரணத்தினால், நான் தீமை செய்யக்கூடாது, நன்மைதான் செய்ய வேண்டும், இது ரமலான் மாதம், இது நோன்பு மாதம் என்ற காரணத்தினால் அவர் நோன்பு வைக்கின்றார். ஆக வெறும் புறத்தில் எல்லாம் மூட பிறகுதான் அகத்திலே நான் மாறுவேன் என்பது தவறான ஒரு சிந்தனை. அது சூழல் கட்டாயமாக இருக்க வேண்டும் தான், அது எந்த மாற்றமும் இல்லை, எந்த தவறும் இல்லை, உண்மைதான். என்றாலும் உள்ளத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற அந்த ஆசை, மனமாற்றம், நான் நல்லவன், நான் நல்ல மனிதனாக வாழ வேண்டும், ஒழுக்கமுள்ளவனாக வாழ வேண்டும் சிந்தனை இருக்கும் பொழுது அனைத்து தீமைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வாக இது அமையும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.